அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 8 பொறையுடைமை பாடல் எண்-80. தான் கெடினும் தக்கார் கேடு என்னற்க தன்னுடம்பின் ஊன் கெடினும் உண்ணார் கைத்து உண்ணற்க வான் கவிந்த வையகமெல்லாம் பெறினும் உரையற்க பொய்யோடு இடைமிடைந்த சொல். தான் கெடினும் தக்கார் கேடு என்னற்க தன்னுடம்பின் ஊன் கெடினும் உண்ணார் கைத்து உண்ணற்க வான் கவிந்த வையகமெல்லாம் பெறினும் உரையற்க பொய்யோடு இடைமிடைந்த சொல். தான் கெடுவதாக இருந்தாலும் அதைப் போக்க சான்றோர்க்குக் கெடுதல் செய்யாதிருப்பாயாக. தன் உடலின் சதை முழுவதும் பசியால் வாட்டமடைந்தாலும் உண்ணத்தகாதவரிடம் உணவைப் பெற்று உண்ணாதிருப்பாயாக. வான் மூடிய இவ்வுலகம் முழுவதும் பெறுவதானாலும் பொய் கலந்து பேசாமல் இருப்பாயாக. தான் கெடுவதாக இருந்தாலும் அதைப் போக்க சான்றோர்க்குக் கெடுதல் செய்யாதிருப்பாயாக. தன் உடலின் சதை முழுவதும் பசியால் வாட்டமடைந்தாலும் உண்ணத்தகாதவரிடம் உணவைப் பெற்று உண்ணாதிருப்பாயாக. வான் மூடிய இவ்வுலகம் முழுவதும் பெறுவதானாலும் பொய் கலந்து பேசாதிருப்பாயாக. நன்றி, வணக்கம்.